நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். வாழ்விலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உளவியல் ரீதியாக நாங்கள் பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எமது மண்ணிலே, எமது நாட்டிலே, உலகத்திலே இன்று வன்முறைகள் கூடிவிட்டன. வன்முறைகள், சமூக வன்முறைகள் கூடிய கடைசி 25 நாடுகளில் இலங்கையும் ஒன்று. அதுவும் எமது பிரதேசங்கள்லையும் இது கூடுதலாக நடைபெறுகிறது. அப்ப இந்த சமூக வன்முறைகள் நடப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அப்ப குற்றங்கள் அதிகரித்து விட்டன. ஏன் குற்றங்கள் அதிகரித்து விட்டன? அதே போல சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கின்ற செயற்பாடுகள் அதிகரித்து விட்டன. ஏன் அதிகரித்து விட்டன பாருங்கள். ஆக குற்றம் செய்வதையும் குற்றம் செய்தலையும் தூண்டுகின்ற செயற்பாடுகள் சமுதாயத்தில் அதிகரித்து விட்டன. இது ஒரு நல்ல நிலை அல்ல. அப்ப இந்த நிலையை மாற்றுவதற்கு சட்டங்கள், போலீஸ், இராணுவம், ஏனைய பாதுகாப்பு துறையினர் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதைவிட மிக முக்கியமானது மக்களுக்கு சரியான விழிப்புணர்ச்சியும் இவை நடப்பதற்கு இல்லாமல் இருப்பதற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதில் மக்கள் விழிப்புணர்வு மிக அவசியமானது. மக்கள் விழிப்புணர்வு சரியாக இருந்தால் குற்றச்செயல்கள் குறையும். பாருங்க, அப்ப இதுல தான் இந்த விழிப்புணர்வை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்ப ஏன் ஒரு தனி மனிதனுக்கு குற்றச்செயல் செய்வதற்கு தூண்டப்படுகின்றான்? இது ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின் பெறுபேறை பாருங்க, ஒரு ரிசர்ச் பேப்பர் பெறுபேறு. தொடர்ந்து பாருங்க, வீடு தான் மெயின். பெற்றோர்கள் தொடர்ந்து பெற்றோர் சண்டை பிடிச்சு கொண்டிருந்தால் அந்த பிள்ளைக்கு வன்முறை உணர்வு அதிகரிக்கும். அடுத்ததாக குடும்பத்துல பிளவு, அப்பா அம்மா பிரிஞ்சு போறது, வேற கல்யாணம் செய்யறது, அது போன்ற பிரச்சனை. அடுத்த குடும்பத்துல பிள்ளைகள் மீது அக்கறை இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை, பிள்ளைகளை அரவணைப்பது இல்லை. அடுத்தது கட்டுப்பாடற்ற குடும்பங்கள், கண்டதே காட்சி கொண்டதே கோலம், போதை பொருளை பாவிக்கிறது, அம்மா பாவிக்கிறது, அப்பா பாவிக்கிறது, குடும்பத்தில் உள்ள பாவிக்கிறது, அயல்ல உள்ள எல்லாரும் பாவிக்கிறது. அப்ப போதைப் பொருள் பாவித்தவர் தான் கூடுதலான குற்றங்களை செய்திருக்கிறார்.
ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கு. இலங்கையில தான், உலகத்திலேயும் தான் மிக மோசமான குற்றங்களை, மிக மோசமான பாலியல் வல்லுணர்வுகளையும் கொலை குற்றங்களையும் செய்திருக்கிறார் போதை பொருளை பயன்படுத்தி விட்டு. ஆக அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நிற்கின்றது. அப்போ வீட்டில் கடும் கட்டுப்பாடை போட்டாலும் பிள்ளை, மனிதன் ஒரு சமூக விலங்கு. அடுத்தது பாகுபாடு காட்டுதல். அதே நேரத்தில் கூடுதலான குற்றவாளிகள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் பசி, பட்டினி, வறுமை, கடுமையான வறுமை, பொருளாதாரத்தில் வலு அற்றவர்கள் தான் இப்படி இருக்கிறார்கள் பாருங்க. ஆகவே நாட்டின் மீதும் குற்றம். வறுமையை போக்க வேண்டும், பொருளாதார மலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் குற்றங்கள் கூடிவிடும் பாருங்க. இது மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. அடுத்தது தீய நட்புகள். இந்த பல்வேறு படைகள் இருக்கு பாருங்க, இப்போ எல்லாம் சொல்றாங்களே, எல்லாரையும் பிடிக்கிறாங்க. அப்ப தீயவரோட அப்ப பிள்ளைய சேர விடாம பாதுகாத்து கொள்றது. அப்ப இந்த காரணங்கள்ல இருந்து குற்றம் இழைக்கிறவரை மீட்க வேண்டும், அவரை பிடிக்க வேணும், அவருக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும். அப்ப தண்டனை முறை இருக்குது, தண்டனை முறை சிறைச்சாலை. அப்ப எங்கட நாட்டில் சிறைச்சாலைக்கு போனால் அவன் புற சிறைச்சாலையில் இன்னும் கெட்டவர்களோட சேர்ந்து இன்னும் கெட்டவனா வெளியில வாரான் என்ற ஒரு ஆய்வு சொல்லுது. ஆகவே சிறைச்சாலைகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அங்கே அவனுக்கு ஒரு சரியான வழிகாட்டல் செய்து அவனுக்கு ஒரு வாழ்க்கைக்கான தொழில் ஒன்றை கற்றுக் கொடுத்து அவரை ஒரு தொழிலுக்கு ஒழுங்குபடுத்தி விடணும். இப்போ அமெரிக்காவில், ஐரோப்பாவில எல்லாம் அப்படித்தான். களவெடுத்தவரண்டா அவரை பிடிச்சு அவருக்கு உடல் ரீதியாக உள ரீதியாக மறுசீரமைப்பு வழங்கி அவருக்கு ஒரு கடையை போட்டு கொடுப்பாங்க. அப்புறம் அவர் கண்காணிக்கப்படுவார். எமது நாட்டில் அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆக சமுதாய ரீதியான கொலை குற்றங்களை நீக்குவதற்கு நாம் எல்லோரும் உயர்வான விழிப்புணர்வு கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.